விஜய்க்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தா மாதிரி ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம யாருக்கும் தெரியாது. நம்ம யாரும் நினைச்சு கூட பார்க்கல அவர் வருவார்.
நான் தான் முதல்ல அவரோட ஜாதகத்தை கணிச்சு அவ அப்பாவுக்கு அனுப்பி விட்டேன். அப்புறம் தான் என்னை பார்க்கணும்னு விரும்பினாரு. உங்க பையன் மிகப்பெரிய சக்தியா வருவான், சிஎம் ஆயிடுவான்.
ஓகே,
விஜயோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா 85 வயசு ஆனாலும் ஒரு பொண்ணோட தொடர்பு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். காங்கிரஸ் திமுக வந்து வெளியே வரும்.
அவங்க பிரிஞ்சிருவாங்க.
காங்கிரஸ், விஜய், அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் ஒரு டீமா ஃபார்ம் ஆவாங்க. ஒரு 6-7 துண்டா திமுக போகும். இப்போ உதாரணம் வச்சுக்கோங்க, நீங்க எத்தனை கிலோ இருப்பீங்க?
நான் 55 6.
55, 40.
இறைமை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பிரபல ஜோதிடர் திரு சாந்தகுமார் ஐயா அவர்களை சந்திச்சு ஜோதிடத்துல என்னென்ன நடக்க போகுது, அடுத்த வருடம் நமக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஐயா அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் ஐயா. இப்போ 2025 முடிய போகுது சார்.
ம்
முடிஞ்சு 2026 வரப்போகுது. சோ அதுக்கு முன்னாடி 25 நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கணிச்சு சொல்லியிருந்தாங்க.
ஆ
பட் 25ல 24 விட அதிகப்படியான உயிரிழப்புகளை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆ ஆ பார்த்துட்டு இருக்கோம்ல.
பட் ரொம்ப பெரிய லெவல்ல பேசப்பட்டது இப்போ தமிழக வெற்றி கழகம் விஜயோட அந்த பிரச்சாரத்துல நடந்த உயிரிழப்புகள் பத்தி 41 உயிர் வந்து இழந்துட்டு போயிருக்காங்க.
இல்லை, இது
சோ அதுக்கு வந்து யாரு காரணமா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு ஜாதகம் இந்த மாதிரி விஷயம் தான் அடிப்படையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு யார் காரணம்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்
விஜயோட ஜாதகம் அஷ்டமத்து சனி, அந்த சனி போற போக்குல மிகுந்த மன வருத்தத்தையும் கலங்க வைக்கும்.
ம்
இது இது எல்லாத்துக்கும் கடகராசிக்காரங்களுக்கு எல்லாருமே என் லைன்ல வந்துட்டு இருக்காங்க.
ஓகே. ம்
அப்படி நடந்துட்டு இப்படி நடந்துட்டு அது நடந்துட்டு.
விஜய்க்கு என்ன ராசி இருக்கும் சார்? என்ன நட்சத்திரம்?
கடக ராசி, பூச நட்சத்திரம், கன்னி லக்கணம்.
பூச நட்சத்திரம். ஓகே ஓகே. சோ அது நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகன்ற ஒரு விஷயத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ஆமா.
சோ அடுத்து அது வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் இருந்தது. சோ இவர் தான் ஒரு டஃப் காம்படிட்டரா இருப்பாரு திமுகக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது ஃபுல் அண்ட் ஃபுல். சோ இப்போ டோட்டலாவே மாறிடுச்சு. சோ அது வந்து அவரோட கட்சியே இதுக்கப்புறம் இருக்குமா இருக்காதா? ஏன்னா அவரோட நிலைமையே நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப வேதனையில தான் இருந்துட்டு இருக்காரு. சோ மீண்டு வந்துருவாரா?
இல்லை, மீண்டும் அதெல்லாம் மீண்டு வந்துருவாங்க, மீண்டு வந்துருவாங்க.
ம் ம்
ஸ்டாலின் காலத்துக்கு பிறகு காங்கிரஸ் திமுக வந்து வெளியே வரும்.
ம் அவங்க பிரிஞ்சிருவாங்க.
காங்கிரஸ், விஜய், அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் ஒரு டீமா ஃபார்ம் ஆவாங்க.
ம்
5.
ஃபியூச்சர்ல சொல்றீங்களா இல்ல அடுத்த ஃபியூச்சர்ல?
ஆமா, ஃபியூச்சர்ல.
ஓகே ஓகே.
ஆமா, ஸ்டாலின் காலத்துக்கு பிறகு. ஆமா, ஒரு 6-7 துண்டா திமுக போகும்.
ம் ம் ஸோ அதே மாதிரி 2025 முடியறதுக்குள்ள, எப்பவுமே வருஷ வருஷம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வந்து நமக்கு வரும். ஸோ இப்பவே வந்து மழை வெள்ளம் அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு.
ம்
ஸோ தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது சார்?
ஆமா, இப்ப இன்னைக்கு நான் இப்ப என்ன பாருங்களா, 175 வருஷத்துக்கு முன்னாடி ஜமைக்கால 210 கிலோமீட்டர் வேகத்துல அங்க காத்து வீசி இருக்கு.
ம். புயல் வீசியிருக்கு.
ஆமா, ஆனா நேத்து 173 கிலோமீட்டர் வேகத்துல, 173 தான் வேகத்துல.
ஆமா, 300 கிலோமீட்டர் சம்திங் கேள்விப்பட்டேன். ஓகே.
அதாவது இப்போ உதாரணம் வச்சுக்கோங்க, நீங்க எத்தனை கிலோ இருப்பீங்க?
ம். நான் 55, 56.
55, 40 கிலோ உள்ள ஆளுக்கெல்லாம் தூக்கி செவத்துல அடிச்சிடும்.
ஓ, அவ்வளோ ஃபோர்ஸா வரும்.
டிவி வந்துட்டு இருக்க பார்த்தோமே, ஒரு பையன் அப்படியே கரங்கி அப்படியே போறான், பந்து தூக்கி இறங்குற மாதிரி அப்படியே அந்த எடிட் பண்ண மாதிரி இருக்காது, எடிட் பண்ண மாதிரி.
பார்த்து சார். ஆமா, நேத்து நியூஸ். ஓகே. ம் ம். ஓகே.
ஆனா லைவ்.
ம். ஆமா, அதுலயும் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாடு
இந்த அதான் இந்த பிரபஞ்சத்துல வந்து தன் மண்ணோட தன்மை டோட்டலா மாறியாச்சு, புரிஞ்சுக்கிடுங்க.
ம் ம்
இனி வானிலை இவங்க அறிவிப்பாங்க, மழை வரும்பாங்க, மழை வராது.
ம். வராது. ஆமா, அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
புரிஞ்சுட்டு இருக்கா?
ஆமா.
ஆமா. அது மாதிரி இந்த ஆலங்கட்டி மழை, அந்த ஆலங்கட்டி அந்த மலை துளியோட கிராமம் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், எத்தனை கிராமம் அது இருக்கும்னு.
ம்.
அதால நிறைய கார்கள்லாம் உடையும்னு அது இப்ப நடந்துச்சு.
ஓகே. ம். ஓகே. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன சார், டிசம்பர் மாசத்துல ஏதாவது ஒரு பேரிடர் வர்றதுக்கான வெள்ளம் அப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு?
டிசம்பர் மாதம் மழை தான் இருக்கும், மற்றபடி பெரிய புயல்லாம் ஒன்றும் இருக்காது. மழை ஓரளவுக்கு இருக்கும். அதை கரெக்டா இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இன்னைக்கு கூட பேப்பர்ல வந்திருக்கு, 1475 மோட்டர் வாங்கியிருக்காங்க.
ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு இடுப்பு அளவு தண்ணி இருக்கு வச்சு வந்துட்டுன்னு வச்சுடுங்களா, கரெக்டா 25-30 நிமிஷத்துல கிளியர் பண்ணிடலாம்.
ம் ம். ஓகே.
அந்த அளவுக்கு நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
எடுத்துட்டு இருக்காங்க. ஆமா.
இனி எடுப்பாங்க.
ஓகே. ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் அரசியல் பத்தி பேசணும். எனக்கு இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும். என்ன அப்படின்னா, தொடர்ந்து விஜய் தான் இப்ப டாபிக் ஆக்சுவலி. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து சினிமா நடிகர்களுக்கு நிறைய பேர் பார்த்திருக்கீங்க, ஜோதியம் ஜாதகம் அந்த மாதிரி.
ம் ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது விஜயோட அப்பா அவர்களுக்கும் வந்து நீங்க தான் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்களா, நீங்க வந்து கிறிஸ்தவத்துல இருந்து இந்து மதத்துக்கு மாறினீங்கன்னா நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி?
இல்ல, சில டைரக்ஷன்லாம் கொடுத்தேன், அவரு அதை புரிஞ்சுக்கிட்டாரு.
ஓகே. புரிஞ்சு இப்ப அவர் பண்ணதுனால இவ்வளவு பெரிய சக்சஸ் வந்து அவருக்கும் அவரோட பையனுக்கும் கிடைச்சது அப்படின்னு நம்பலாமா?
இருக்கு. ஆமா ஆமா ஆமா. இப்ப ஆமா, பாபா கோயில்லாம் கட்டினாங்க.
ஆமா, அவங்க அம்மாக்கு பிடிக்கும்ன்றதுக்காக கட்டி கொடுத்தாரு.
ஆமா, பயங்கரமான நான்வெஜ்.
ம்.
நான் சொன்னேன், முள்ளு மீன் இருக்கக்கூடிய மீன் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தொண்டையில பிரச்சனை வரும்னு. இப்போ டோட்டலாவே வெஜ்ஜுக்கு மாறிட்டாரு.
அப்பா சந்திரசேகர் அவர்கள்.
ஆமா ஆமா.
ஓகே.
காலையில நான்வெஜ், மத்தியானம் நான்வெஜ்ஜுன்னு சாப்பிட்டு இருந்தாரு.
ம் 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 ம்.
நான் சந்திச்சதுக்கு பிறகு டோட்டலாவே அப்படியே மாறிட்டாரு.
ஓகே. ஓகே.
ஆமா,
சோ விஜய்க்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தா மாதிரி ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம யாருக்கும் தெரியாது. நம்ம யாரும் நினைச்சு கூட பார்க்கல அவர் வருவார்.
நான் தான் முதல்ல அவரோட ஜாதகத்தை கணிச்சு அவ அப்பாவுக்கு அனுப்பி விட்டேன். அப்புறம் தான் என்னை பார்க்கணும்னு விரும்பினாரு. உங்க பையன் மிகப்பெரிய சக்தியா வருவான், சிஎம் ஆயிடுவான், அதை பத்தி நான் பேச மாட்டேன்
ஓகே. ம் ம். அது நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கீங்க அவர்கிட்ட.
அப்படிலாம் சொன்னேன். ஆமா சொன்னா. அப்புறம் நான் சந்திச்சேன். அப்புறம் இந்த மாநாடு கூட ஒரு 2 லட்சம் பேர் வருவாங்களா, 2 5க்கு மேல வருவாங்க பாருங்க. தமிழ்நாடு அரசு 8ன்னு அறிவிச்சாங்க.
ஸோ இப்போ வரைக்கும் நீங்க வந்து அவங்க கூட கான்டாக்ட்ல எல்லா விஷயமும் நீங்க வந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
ம் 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 ம்.
ஓகே. ஸோ இப்போ விஜயோட இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நீங்க வந்து விஜயை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏதாவது கிடைச்சதா?
இல்லை நான் சந்திக்கல. நான் அப்படிலாம் போய் நான் சந்திக்கலாம் மாட்டேன்.
ம்.
அவங்களுக்கு தேவைன்னா என்னை வந்து சந்திப்பாங்க.
ஓகே.
ஆமா,
ஓகே. சோ 2026 எப்படி சார் இருக்கும்?
அது விஜயோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா 85 வயசு ஆனாலும் ஒரு பொண்ணோட தொடர்பு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ஓகே. ஆமா, ஏன்னா அவங்க லைஃபே இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அதெல்லாம் எப்படி சார் முடியுமா, முடிவுக்கு வருமா, சேருவாங்களா?
இல்லை, அது பொதுவாக பூசம் கன்னி லக்கணம், அது யாரெல்லாம் சரி, ஏன் குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாவே போயிட்டு இருக்கும்.
ம். ம். ஓகே.
மனைவி ஸ்தானம் வந்து ஒரு வித எப்படி சொல்ல, ஒரு நெருக்கமாலாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்கள பத்தி உள்ள ஒரு நெகட்டிவ்ஸான தாட்டு தான் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
லைஃப் லாங்காக அப்படி ஓடிட்டு இருக்கும்.
ஸோ எவ்வளவு வருஷம் ஆனாலும் அந்த பிரச்சனைகள் வந்து
இது இது எல்லாத்துக்கும் அமையாது. அந்த பூசம் கன்னி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் பாருங்க.
அது இருந்துட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும்
இப்போ நிறைய எத்தனையோ நடிகர்கள் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
நம்ம பாக்யராஜ் பூர்ணிமா பாருங்க, சார் வந்து அம்மாட்ட கேட்டுதான் எதுனாலும் செய்வாங்க.
ம். ம். ஓகே.
ஆமா, அந்த அமைப்பு இந்த பூச நட்சத்திரம் கன்னி லக்கணத்துக்கு வராது
ஸோ விஜய்க்கு வந்து இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
ஓகே.
ஆமா.
ஸோ 2026 அரசியல் மாற்றம் மிக பெருசா வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தல் தேதி, ஓட்டு எண்ணிக்கை தேதி, ஓட்டு போடும் தேதி, இந்த ரெண்டு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியும்.
ம். ம்.
ஆமா. ஆனா இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் ஒரு 85% திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுகவே. ஓகே. ஸோ இந்த பிரச்சனை.
ஆனா இப்ப கடந்த வர்ற டிசம்பர்ல இருந்து ஒரு 4 மாசம் அழகா ஆட்சி அமைப்பாங்க, பக்காவா செய்வாங்க.
ம். ம்.
வர பொங்கலுக்கு கண்டிப்பா எல்லாத்துக்கும் 2000 கொடுத்துருவாங்க.
ஓகே. ஆமா, கொடுத்துருவாங்க.
ஆமா, கொடுப்பாங்க கண்டிப்பா.
ம்.
இளம் பெண்களுக்கு 19 to 23 வயசு பெண்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயமா ஏதாவது செய்வாங்க.
ம். நலத்திட்டங்கள். ம். ஓகே. ஸோ அதிமுகல வந்து அவங்களுமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அடுத்த தேர்தல்ல நாங்க தான் வரப்போறோம், திமுக வந்து ஓரம் கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அதிமுக ஃபுல் அண்ட் ஃபுல் பிளவுபட்டு இருக்கு.
இல்ல நான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜாதகத்தை பார்த்து அப்பவுமே நான் சொன்னேன், நிறைய பேர் உங்க கட்சியில இருந்து பிரிஞ்சு போவாங்க,
ம். ஆமா, பிரிஞ்சிருக்காங்க.
புரிஞ்சுதா?
இதுக்கு முன்னாடியே நீங்க கணிச்சு சொல்லிருக்கீங்க.
ஆமா ஆமா, 2 நாளைக்கு முன்னாடியே ஓபிஎஸோட பேட்டியை பாருங்க, இப்படி இந்த ரேஞ்சில் போனா மீண்டும் திமுக தான் வரும் அப்படின்னாரு.
ஓகே.
அப்படித்தானே சொன்னாரு, திமுக தான் வரும் அப்படிமா.
ம். வரும். ஆமா.
ஆமா, இன்னமும் 1-2 பேர் இந்த டிசம்பர் மாசம் கலந்து போவாங்க.
ம். பட் அதிமுக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு தேர்தல் விஜய் பாரு.
கொஞ்சமாவது. ஏன்னா ஒரு பக்கம் சசிகலா அவர்களும் இதை கைப்பற்றுறதுக்காக முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆனா என்னோட பார்வைக்கு டிசம்பர் கடைசியில ஜனவரி 2வது வாரம் பொங்கல் டைமோட என் பார்வைக்கு எல்லாரும் சேரதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
எல்லாரும் சேரும்போது திமுகவுக்கு கொஞ்சம் அடியா தான் இருக்கும்.
Okay. Okay sir. So நம்ம வந்து இயற்கை பேரிடர்களை பத்தி பேசணும், அதையும் நீங்க வந்து கணிச்சு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அரசியல் பத்தி பேசணும், அதையும் வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, மக்கள் கிட்ட இருந்து எப்பவுமே தீராத ஒரு பிரச்சனை இப்போ அது அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாளுக்கு நாள் குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாருமே பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு குழந்தைங்களுக்கும் சுகர் இருக்கு, 60-70 தாத்தா பாட்டிக்குமே சுகர் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல.
பெங்களூர்ல 12 வயசு பையன் ஹார்ட் அட்டாக்.
ஆமா, இறந்து போயிருக்காங்க. ஸ்கூல் படிக்கிற பையன் இறந்து போயிருக்காங்க.
அதான் நம்ம என்ன சொல்லணும்னா, பூமி மண்ணோட தன்மை மாறியாச்சு. இப்போ இனி
எப்படி மாறி இருக்கு சார் மாற்றம்னா? அது எந்த மாதிரியான மாற்றம்?
மாற்றம்னா அது உங்களுக்கு நான் சொன்னா புரியாது. அந்த இப்போ எப்படி சொல்ல, அந்த கிரகங்கள் அமைப்பு தான்.
ம்.
ஆமா, இப்போ என்ன பாருங்க, 175 வருஷம் கழிஞ்சு அந்த அந்த வேகம் வருது.
புயல் வந்திருக்கு. ஆமா. ம்.
இது எவ்வளவு நேரம் ஆகும் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு?
ஆமா.
இப்போ ஒண்ணு இல்லை, அந்த மோந்தா புயல்னு சொன்னாங்கல்ல, இது மட்டும் தரையோட சென்னைக்கு வந்திருந்ததுன்னா இன்னைக்கு சென்னையோட மரணம் இருக்குல்ல, குறைஞ்சு 5000 பேர் இறந்துருப்பாங்க.
ம். அப்படிங்களா? ஓகே.
ஒரு ஆட்டோவில் 3 டைவ் அடிச்சிருக்கும்.
ம். அவ்வளோ அளவுக்கு பாதிப்பு இருந்திருக்கும் சொல்றீங்களா? ஓகே. ஸோ அதே மாதிரி 2015ல 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் நம்ம சந்திச்சோம், பார்த்தோம்.
ம் ம்
ஸோ அது எப்படி சார்? அதுவுமே அந்த மாதிரி உண்மையா? அது இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வந்தது கிடையாது சென்னையில அப்படின்றது.
ஆமா, கிட்டத்தட்ட, ஆமா, கிட்டத்தட்ட, ஆமா ஆமா, கிட்டத்தட்ட 2015 அந்த அது இன்னொன்று ஒன்று பார்த்துக்கிடுங்க.
ம்.
2015 ஜெயலலிதா தான் சிஎம்.
ம்.
அதாவது ஒரு நாட்டுல சரி, ஒரு மாநிலத்திலையும் சரி, யாரு தலைமையில இருக்காங்களோ அவங்களோட ஜாதகம் தான் அதிகமா வேலை செய்யும். இப்போ ஒரு வீட்டுல பார்த்துக்கிட்டாங்கன்னா மூத்த பிள்ளையோட ஜாதகம் தான் தாய் தகப்பன் தாய் மாமன் இவங்களை சுத்தி இருக்கும்.
ம்.
அது இப்ப உங்களுக்கு மூத்த குழந்தைன்னா அவனோட ஜாதகம் தான் தாய் தகப்பன் உங்க அண்ணன் இவங்களை சுத்தி தான் அந்த பிளானட்ஸ் இருக்கும்.
ஓ, அந்த மாதிரி தான். ஓகே. ம். ம். ஓகே.
அவனுக்கு ஒரு நெகட்டிவ்ஸ் ஏதாவது ஒன்று வரும்போது உங்க 3 பேரையும் பாதிக்கும்.
ம்.
கூர்ந்து கவனிச்சா தெரியும்.
எல்லாரையும். ஓகே.
பாதிக்கும்னா நெகட்டிவ். இப்போ அவனு ஒரு ஃபைல் பாடத்தில் தோத்துட்டான்னு வச்சுக்கிடுவோமே,
அது எல்லா ராசிக்குமே பொருந்துமா? எல்லாருக்குமே அது பொருந்தும்?
எல்லாத்துக்கும் இப்போ ஒரு முக்கியமான ஒரு 10 மார்க் எடுக்கணும், அவன் 9 மார்க் எடுத்து தோத்துட்டான்னா நம்ம சந்தோஷமாவும் இருப்போம்.
ம். இல்ல. ஓகே.
அப்படிதானே? நீங்க ஆடும்போது உங்க அண்ணன் ஆடுவாங்க, அப்படிதானே?
ம். ம்.
கணவர் சிரிச்சுட்டா இருப்பாரு.
இல்ல அது ஓகே. பட் அது காமனா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒண்ணுதான்.
எல்லாத்துக்கும் உள்ள எல்லாத்துக்கும் உண்டு, எல்லாத்துக்கும் அது மாற்றமே கிடையாது.
ஆமா. இப்போ நம்ம ரெண்டாவது குழந்தைக்கு பிரச்சனைனாலும் அது வந்து எல்லாரையுமே அம்மா அப்பா எல்லாரையும் பாதிக்கும்ல.
இது இது இல்ல இல்ல எல்லாரும் தாய் மாமனும் அளவா செய்வாங்க,
இல்ல, எல்லா தாய்மாமனும் அழ மாட்டாங்க.
அளவ மாட்டாங்க.
ஆமா.
நிறைய தாய் மாமா அண்ணன் தம்பி தங்கச்சிக்குள்ள பேச்சுவார்த்தையே இருக்காது.
ஆமா. ஆமா. இல்ல எங்க வீட்லயுமே அப்படிதான் இருக்கு. ஓகே.
அப்படிலாம் இருக்கும்ல, புரிஞ்சுதா?
ம். ஓகே.
அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி சிலவங்களுக்கு வந்து, சிலவங்களுக்கு இல்லை, 99% அது வந்து 3 பேரையுமே அது பாதிக்கும்.
சோ நம்ம வந்து அந்த நம்மளோட உடலையும் ஜாதக அமைப்பையும் நோய் அந்த சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பேசணும். அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கண்டிப்பா வேணும் சார். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு நம்ம நீங்க சொன்ன மாதிரி 12 வயசு பையனுக்கும் சுகர் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, இறந்து போறாங்க. சோ அதுக்கான காரணங்கள் என்ன சார்? கிரகங்கள், நம்மளோட ஜாதகம்.
நம்ம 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 வந்து ஒரு நம்ம நினைக்கிறோம் சத்தான ஆகாரத்தை நீங்க சாப்பிட்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
ம். இல்ல அது சாப்பிடுறது கிடையாது. இப்ப எல்லாமே மாறிடுச்சு.
ஆமா, அது ஒண்ணு இயற்கை.
ம்.
நம்ம நம்ம நினைக்கிறோம் சத்தான காற்றை நம்ம சுவாசிக்கிறோம்னு, கிடையவே கிடையாது.
ம். ஆமா, அது இல்லதான் கண்டிப்பா.
1934ஓட முடிஞ்சு நம்ம வந்து கிட்டத்தட்ட 30-40% தப்பான காற்றை தான் நம்ம உள்ள இறக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா ஆமா. சோ இப்பவே இப்படி இருக்கு, 2025 இப்படி இருக்கு அப்படின்னா இன்னும் நம்மளோட அந்த குழந்தைங்களோட காலத்துக்குலாம் என்ன மாதிரி சார் இருக்கும்?
என்னன்னா அப்படி சொல்ல அவங்கள அவங்களே காப்பாத்திக்கணும். அவ்வளவுதான் நான் ஒரே சொல்லுவேன். எந்த காய்கறியானாலும் 1க்கு 4 தடவை கழுவி சாப்பிடணும்.
ம். ஓகே.
சத்தான ஆகாரங்களை மட்டுமே சாப்பிடணும்.
ம்.
முக்கியமா நான் சொல்றேன்னா வாக்கிங், மெடிடேஷன்.
ஓகே.